வணக்கம் மக்களே. நேற்று ஜீப் சஃபாரி எல்லாம் போயிட்டு வந்து குறுக்கையே ஓடிச்சிட்டாங்க. திரும்ப நைட்டு இங்கேருந்து கீழே போய் தான் டின்னர் வாங்க வேண்டியிருந்துச்சு. ஸோ டின்னர் வாங்கிட்டு வந்து எல்லோரும் சாப்பிட்டுட்டு அப்படியே நைட்டு பாட்டுக்கு பாட்டு அது இதெல்லாம் படித்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு தூங்கியாச்சு. அதுக்கப்புறம் இப்போ காலையில் எழுந்து இன்றைக்குள்ள பிளான் என்னென்னு பார்த்தீங்கன்னா அட்வென்ச்சர் பார்க்கில் போய் கேம்ஸ் ஏதாவது விளாண்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அடுத்து இந்த ஜிப்லைன் அது இது நிறையா இருக்குது. ஓகே, அங்கெல்லாம் போயிட்டு அதுக்கடுத்து அங்கேருந்து வீட்டுக்கு போகலாம். இன்றைக்கி இதோட வீடியோ பார்க்கலாம் வாங்க.
ஹலோ, வணக்கம்.
சாயா போடுற மாதிரிங்களா? சாயா குடிக்க
என்ன சாயா டீ போட்டிருக்கு?
வர காப்பி ஒரே உனக்கு காலி.
எனி டைம் ஃபோனு தான்.
உடனே குடிக்கணும்டா, இல்லைன்னா
சாயா குடி ஓடியாங்க.
மார்னிங் வைப்பு கட்டம் சாயாவும் பிரெட்டும்.
நாங்கள் தேவையில்ல போட்டோம்.
இதுக்குள்ள இருந்துதான் போட்டோ எடுக்கலாம்ல.
நல்லா இருக்க.
எனிவே மக்களே, டே 2ல் வந்து பார்த்தீங்கன்னா மெடோஸ் வந்தாச்சு. உள்ளே என்ன இருக்குனுங்கிறத நம்ம அடுத்தடுத்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். வாங்க.
ஹாய்.
அப்படியே வா.
உன்னை தானே எடுக்க சொன்னேன். ஜூ.
கருப்பு பொட்டு வச்சா, சந்திரனில் வந்து வச்சா, சாரப்பாம்பு இடுப்ப வச்சா, நட்சத்திர தட்டி வச்சா,
எப்படி இந்த
வச்சா.
அதான் ஃபோன்ல அங்க இருந்து வீடியோ எடுக்கணும். எடுங்க. இங்க டாடா காட்டு.
ஏமா கிருவா என்ஜாய் பண்ணு. கிருவா கிருவா என்ஜாய் பண்ணு. இங்க பாரு, டாடா சொல்லு.
வாங்க நம்ம சைக்கிளிங் போவோம். ஏமா எவ்வளோ மிராக்கலா இருக்கு.
முடிஞ்சிருச்சு. கீழே தானே தாள. ஓ, திரும்ப போகலாமா?
உட்காரு. ஓகேவா?
ஓகே.
விக்கி டாட்டா, விக்கி டாட்டா போடு.
விக்கி சைக்கிள் ஓட்ட தெரியுமா?
குதிச்சிரே, சூப்பர். எனிவே மக்களே, ஃபைன் ஃபாரஸ்ட்டுக்கு வந்தாச்சு. ஆமாம், சும்மா அட்வென்ச்சர் கேம்ஸு எல்லாமே ஓரளவுக்கு பண்ணியாச்சு. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபைன் ஃபாரஸ்ட் போயிருக்கோம். ஃபைன் ஃபாரஸ்ட்டில் என்ன இருக்குன்னு பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு வரலாம். அதுக்கடுத்து அட்வென்ச்சர் பார்க்கு போகலாம். ஓகே வாங்க. ஃபைன் ஃபாரஸ்ட் செம்ம அழகாக இருக்குது. அப்பா பாருங்க.
இப்போ அப்படியே நீ எனக்கு பின்னாடி வந்துரு. நான் இங்கே உட்கார்றேன். ம். அப்படியே நீ சுற்றி எடு. ஹைட்டாகவே.
யாரும் சவுண்ட் அடிக்க மாதிரி எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதுதான் சூப்பர் சூப்பர். அதே மாதிரி 3 4 சுத்து சுத்து, 4 சுத்து 5 சுத்து, அப்படித்தான் கிருகிருன்னு வருமே.
ஏ கண்ணாடி கூட குடிங்களா ஸ்கூல்
சரியா? ஹோ ஹோ. எனிவே மக்களே, நம்ம இப்போ எங்கே வந்தாச்சுன்னு பாருங்கள். நேராக அட்வென்ச்சர் பார்க்கு தான், வாகமன். இங்கே பாருங்கள், செமையான ஒரே புகை மண்டலமாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, அப்பா ஒன்றுமே தெரியல. அந்த கிளாஸ் பிரிட்ஜு கூட இப்போ இது வரைக்கும் தெரிஞ்சிச்சு, இப்போ தெரியவே இல்லை பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. அதுலேயும் நம்ம தம்பி சைக்கிளிங் பண்ணுறான் பாருங்க. ஐயோ சூப்பர். வாங்க வாங்க, ஃபாஸ்ட்டாக வாங்க.
இல்ல கை விட்டு ஓடிக்கண்டா.
ஐயா செம்ம சூப்பராக வந்துட்டாங்க. ஐயோ எப்படி அட்வென்ச்சர் பார்க்கில் செம்ம அட்வென்ச்சராக இருக்குது. இதுதாங்க அந்த கிளாஸ் பிரிட்ஜு. இதில் என்னங்க தெரியும்? நம்ம ஏற்காடில் பார்த்த அந்த ஸ்கை பார்க்கில் உள்ள கிளாஸ் பிரிட்ஜு கூட ஏதாவது கீழே பார்க்கலாம். பட் இதை வந்து எதுவுமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு மிஸ்ட் இருக்குங்க பாருங்கள். ஒன்றுமே செய்ய முடியாது. இறங்கி உள்ள ஒன்றுமே பார்க்க முடியாது, வேஸ்ட். பாருங்க, இவ்வளோ புகை இருந்துச்சுன்னா நம்ம எப்படி போய் பார்க்க? ஒன்றுமே பார்க்க முடியாது. So waste.
உள்ளே போய் ஒன்றுமே பார்க்க முடியாது, வெறும் புகை தான் தெரியும் கீழே, வேற என்ன தெரியும். கொஞ்சம் அட்வென்ச்சராக உள்ளே இறங்கி பார்த்தா தானே ஏதாவது இருக்கும். பட் ஒன்றுமே தெரியாது, வெறும் புகையை தான் பார்க்க முடியும் அடியில் போய். ஆனால் அணைச்சி போட்டாங்க. இப்போ உட்காந்துருக்கிறதுக்கு உங்களை விரட்டி விடுவாங்க. இந்த ஃபோட்டோ எடுத்துருவோம், இதை எடு, இதை எடுத்துருவோம், இதை வீடியோவாக எடுத்துட்டு அங்கே எடுத்து ஒரு ஃபோட்டோ எடு.
ஜெயிச்சாச்சு.
கேமரா சேஞ்ச் பண்ண அப்படி. ஆஹா, பனி மூட்டத்தில் அட்வென்ச்சர் பார்க்கே காணாம போயிடுச்சு. அதனால இப்போ நாங்கள் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். எனிவே அவ்வளோதான், பார்த்தாச்சு, முடிஞ்சாச்சு.